Hello friends, Tirunelveli, Kanyakumari, Thoothukudi, Tenkasi இந்த மாவட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வரலாறு காணாத அளவுக்கு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கனமழை வந்து பெஞ்சிக்கிட்டு வந்து வருது. பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அறுபது சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை வந்து பதிவாகிருக்கு. அதே மாதிரி கடந்த நாட்கள்லாம் வந்து திருச்செந்தூரில் அறுநூற்றி ஆறு மில்லிமீட்டர் அளவில் பார்த்தீங்கன்னா மழை வந்து பெஞ்சிருக்கு. தொடர்ந்து விடாமல் பன்னெண்டு மணி நேரத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா மழை வந்து பெஞ்சிட்ருக்கு. இப்போ ரீசெண்டாக தான் வந்து சென்னையில் வந்து ஒரு ரெண்டு நாள் மழை வந்து அந்த வெள்ளத்தினால வந்து சென்னையே வந்து புரட்டி போட்டுச்சு. இப்போ மேலே இந்த மாதிரி டாப்பில் சென்னையில் இந்த பிரச்சனை அப்படின்னா கீழே வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழை விடாமல் இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட வாழ்க்கை வாழ்வாதாரத்தை வந்து புரட்டி போட்டிருக்கு. இதில் அங்கங்கே பல இடங்களில் வந்து சென்னையில் எப்படி தண்ணி நின்றுச்சோ அந்த மாதிரி வந்து வெள்ளப்பெருக்கெடுத்து தண்ணி ஓடுறதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. தாமிரபரணி ஆற்றுலலாம் பார்த்தீங்கன்னா பயங்கர வெள்ளமாக வந்து இருக்குது. அந்த மாதிரி வந்து அந்த தண்ணிக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய டூ வீலரே வந்து இழுத்துட்டு வந்து போகுது. ஸோ வந்து ஒருத்தரால் வந்து அந்த டூ வீலரை வந்து கண்ட்ரோல் பண்ணவே வந்து முடியல. இன்னொருத்தர் போயிட்டு வந்து உதவிக்கு போயிட்டு தான் வந்து அந்த டூ வீலரே வந்து மீட்டிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளம் வந்து பயங்கரமாக இருக்குது. நன்றி.